கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். சங்கீதம் 55:17. அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, நம்ம ரொம்ப பரிச்சயமாய் அதிகமாய் பயன்படுத்துகிற ஒரு வசனம் தான் இந்த வசனம். தாவீதை போல அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் ஜெபிப்பேன்னு சொல்லி நம்ம நிறைய பாடல்களை பாடியிருக்கிறோம். இந்த வசனத்தை வந்து நம்ம கிளைம் பண்ணுகிறது உண்டு. ஆனால் எந்த சுச்சுவேஷனில் தாவீது இந்த வசனத்தை எழுதினார் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும்னா மேலே இருக்கக்கூடிய வசனங்களை வாசித்து பார்க்கணும். வாசித்து பார்க்கும்பொழுது என்ன தெரியுது தெரியுங்களா? தாவீது தன்னோட கூட இருந்த ஒரு நண்பனால் ஏமாற்றப்பட்டு அந்த துரோகத்தின் வலியை தாங்க முடியாமல் கஷ்டப்படும் பொழுது அதையே நினைத்து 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 அவருடைய இருதயமெல்லாம் அதை யோசித்து கொண்டிருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுறாராம், அந்தி சந்தி மதியான வேளைகளில் கர்த்தரை நோக்கி அதையெல்லாம் தெரியப்படுத்துகிறாராம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறோம் பாருங்களேன். இந்த துரோகத்தின் வலி தாவீதுக்கு கேப் இல்லாமல் கண்டினியூஸாக ஒரு டே அவங்களுக்கு எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா ஈவினிங்கில் ஸ்டார்ட் ஆகும். முடியும் பொழுது வந்து மறுநாள் ஈவினிங் முடிஞ்சு இன்னொரு டே அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்படின்னா அந்தினா அந்த டே பிகின் ஆகிறது அவங்களுக்கு ஈவினிங்கு, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே நூன். அப்படின்னா 24/7 இந்த துரோகத்தின் வலியிலிருந்து வெளியே வர முடியாமல் தாவீது அதையே தியானித்து கொண்டிருக்கிறாராம். அவர் என்ன பண்ணாராம், ஒரு முடிவெடுத்தார். நான் இப்படியே தியானித்து கொண்டிருக்கிறத விட நான் எதையெல்லாம் தியானித்தனோ அதெல்லாம் கொண்டு போய் என் தேவனுடைய சமூகத்தில் முறையிட்டு சொல்லிடுறேன். நான் சொல்லிட்டா அவர் என்னை விடுதலை செய்வார்னு சொல்லி கர்த்தர் சமூகத்தில் அவர் எதையெல்லாம் இப்படி போட்டு போட்டு இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி செஞ்சிட்டாங்களே, என்னை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு யோசித்து கொண்டிருந்தாரோ அதையெல்லாம் சொன்னாராம். எப்பப்போ சொன்னாருங்க? அந்தி சந்தி மத்தியானம். அப்படின்னா எப்பப்போ யோசித்தாரோ அப்பப்போ சொன்னார். ஒரு முறை சொல்லிட்டா அந்த வலி மாறிடாது பாருங்களேன். ஏன்னா நம்ம பெற்றுக்கொண்ட வலி ரொம்ப ஆழமாக இருக்கும் பொழுது என்னதான் தேவ சமூகத்தை போய் சொல்லிட்டு வந்துட்டாலும் அப்பப்போ அந்த யோசனைகள் வந்துட்டே இருக்கும் இல்லைங்களா? தாவீதுக்கு எத்தனை முறை யோசனை வந்தாலும் அத்தனை முறையும் கர்த்தர்கிட்ட போயிட்டு அதை சொல்லி ஹீல் ஆனாராம். அப்போ நம்மளும் என்ன பண்ணணுங்க, நமக்கு எத்தனை முறை இந்த கசப்பு, ஐயோ இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்களே, இப்படி என்னை ஏமாத்திட்டாங்களே, எனக்கு இந்த வலி தாங்க முடியலையேன்னு சொல்லி எத்தனை முறை நீங்கள் யோசித்தாலும் அத்தனை முறையும் தாவீதை போல தேவ சமூகத்துக்கு போய்விடணும். அப்போ தாவீது என்ன சொல்றாரு பாருங்களேன், அடுத்த வசனம், திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள், அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டு விட்டார். பாருங்க, திரளான கூட்டமாக கூடி எப்படியாவது தாவீதினுடைய மனநலம் பாதிக்கப்படணும். அதாவது அவர் உற்சாகமாய் கர்த்தருக்காக செய்கிற காரியங்கள் எல்லாம் தடுப்பதற்காகவே ஒரு சத்துருவின் போராட்டத்தை போல தாவீதுக்கு இந்த துரோகத்தின் வழிகள் அனுமதிக்கப்பட்டது. அப்போ தாவீது என்ன பண்றாரு பாருங்க, கர்த்தரிடத்துல போனதும் கர்த்தர் அந்த போரிலிருந்து அவரை நீக்கி விட்டார், விடுதலை செய்து விட்டார்னு தாவீது சொல்றார். அப்படின்னா ஒரு மன போர், ஒரு மென்டல் வார் தாவீதுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போரிலிருந்து கர்த்தர் தான் என்னை மீட்டு விட்டார்னு தாவீது சொல்றார். அப்போ பாருங்க, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு மன போர் உங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறதா? இந்த மாதிரி திரளான கூட்டம் உங்களை நெருக்குகிறது நிமித்தம், அவங்க எல்லாரும் வந்து உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில துரோகத்தின் வலியை கொடுத்தது நிமித்தம் தாங்க முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? வலி எவ்வளவு ஆழமாக இருக்கிறதோ, எவ்வளவு அதிகமாக உங்க சிந்தனைகளை ஆட்கொள்ளுகிறதோ, அவ்வளவு அதிகமாக தேவ சமூகத்தில் அதை ஊற்றி விடுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் ஆத்துமாவை மீட்டு உங்களை சமாதானத்தோடு வைப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்ட எங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் உண்மைப்பா துரோகத்தின் வலிகள் நிறைய இருக்கிறது. ஆனாலும் தகப்பனே, அதையெல்லாம் உங்கள் சமூகத்தில் தெரியப்படுத்துகிறோம். நாங்கள் யோசிக்க நினைக்கும் பொழுதெல்லாம் அதற்கு முன்பதாக எங்கள் தேவனிடத்தில் அதை தெரியப்படுத்துகிறோம். எங்கள் தேவனே, இந்த வலி, இதை ஏற்பட்ட காயங்கள் எல்லாவற்றிலும் இருந்து எங்களை சுகமாக்கி உங்களுக்குள்ள எங்களை பலப்படுத்தி நிலைநிறுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.